எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். இன்று தருமபுரியில தைலாபுரம் அணியை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் மாவட்டத்துக்காக போட்டிருக்காங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் சமூகத்துடைய சமூக நீதி காவலராக, இந்த சமூகத்துடைய குலதெய்வமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகின்ற மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையில் இயங்குற தைலாபுரம் அணி வந்து கலந்திருக்கு. அந்த அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விஷயத்த மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல் தலைவராக என்னுடைய மகள் காந்திமதி அவர்கள் இருப்பார் அப்படின்ற ஒரு மாபெரும் ஒரு அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. அந்த சம்பவம் தான் இணையதளம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் பேசுபொருளாகவும் மாபெரும் ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. உண்மையாகவே வந்து தன்னுடைய மகளுக்கு இந்த செயல் தலைவர் பதவி ஏன் கொடுத்தார், எதுக்கு கொடுத்தார் அப்படின்ற அனைத்து விஷயங்களையும் அனைத்து கோணங்களையும் நாம் இந்த காணொலிக்குள்ள உடைச்சி பேச போறோம். குறிப்பா காந்திமதி அவர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு எப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வராங்க அப்படின்னா மூன்று மாதங்களுக்கு முன்னாடி தான். அவங்க எதனால வந்து தைலாபுரத்துக்கு வராங்க அப்படின்னா, என்னுடைய அப்பாவுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருப்பேன், என்னுடைய வேலையே வந்து பார்த்தீங்கன்னா மகனுக்கு மகனாக மகளுக்கு மகளாக என்னுடைய அப்பாவோட வந்து பார்த்தீங்கன்னா கூட இருப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தோட தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வராங்க. உள்ள வந்த அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்கள்லேயே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேலே வந்து கொடுக்கப்படுது. அதற்கு பின்னாடி வந்து பொதுக்குழு உறுப்பினருடைய தலைவர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுது. அதற்கு பிறகு இன்று செயல் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி கொடுக்கப்படுது. நாளை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன கட்சிக்குள்ள வந்து என்ன ரோல் அப்படின்னா, அவர் தான் தைலாபுரம் அணியை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர். புரியுதுங்களா? இதை பல வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அதாவது இனிமேல் தைலாபுரம் அணியை சார்ந்தவர்களுக்கு ஐயான்ற ஒருத்தர் இல்லைனாலும் அங்க வந்து கட்சியை சார்ந்தவர்கள் தற்போது பொறுப்பு வாங்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமா உம்பரமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்வாங்க. ஏன் அருள் அவர்கள் இருந்து ஜி கே மணிலிருந்து நீ ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வேலை செய்வாங்க. ஏன் வேலை செய்வாங்க அப்படின்னா, இனிமேல் கட்சின்றது தைலாபுரம் அணியை சார்ந்த கட்சின்றது ஐயான்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இயங்குற அனைத்து அரசியல் விளையாட்டுகளும் யாரை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னா காந்திமதி அவர்களை நோக்கி தான். அதோடைய பிம்பமாகத்தான் இன்னைக்கு வந்து செயல் தலைவர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களுடைய மகள் அப்படின்ற ஒற்றை காரணம் இல்லாம போயிருந்தா காந்திமதி அவர்களுக்கு கட்சிக்கு வந்த மூன்று மாதங்கள்ல செயல் தலைவர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட்டிருக்குமா? பொதுக்குழு உறுப்பினர், பொதுக்குழு தலைவர், செயல் தலைவர் பதவி, நாளை வந்து தலைவர் பதவி அப்படின்னு இப்படி ஏகப்பட்ட பதவிகள் மருத்துவர் ஐயாருடைய மகள் அப்படின்ற ஒரே ஒரு ஒற்றை காரணத்துக்காக மட்டும்தானே கொடுக்கப்பட்டிருக்கு. வேற எந்த காரணத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு? இருபத்தோரு உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக மருத்துவர் ஐயா அவர்களை நம்பி இந்த சமூகத்துல வந்து பார்த்தீங்கன்னா உயிரை விட்டாங்களே, அந்த குடும்பத்தில இருந்து ஒரு பெண் வந்து வராங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கட்சியில ஒரு மிகப்பெரிய பதவி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, இதே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பதவி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுப்பாரா? கொடுத்துருப்பாரா? கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? மகள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இன்று செயல் தலைவர் பதவி, அதுவும் வெறும் மூன்று மாசத்துல.
எப்படி இவர் தான் சமூக நீதி காவலர், சமூக நீதிக்காக வந்து பார்த்தீங்கன்னா போராடுறவர் அப்படின்னு ஏகப்பட்ட வசனங்கள் பேசுறவர் மூணு மாசம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள வந்தவங்களுக்கு எப்படி செயல் தலைவர் பதவி கொடுக்கப்படும்? புரியுதுங்களா? இருபது வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா தம் புள்ள கட்சிக்குள்ள இருப்பாராம், அவருக்கு இருபது வருஷம் கழிச்சு தான் தலைவர் பதவி கொடுப்பாராம். அந்த இருபது வருஷம் கழிச்சு வந்து தலைவர் பதவி கொடுக்கப்பட்டதையும் மூணே வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா புடிங்கிடுவாராம். கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா என் புள்ள வந்து சரியா வேலை செய்யல, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கட்சியோடைய தலைவர் பதவியில வந்து பார்த்தீங்கன்னா நீக்கியிருக்கேன் அப்படின்ற ஒரு புரடாவை வந்து பார்த்தீங்கன்னா விடுவாராம். ஆக்சுவலி இந்த சமூகத்துக்கு தெரியாத ஒரு இன்னொரு பக்கம் இருக்கிற அரசியல் விஷயத்தை நான் விமல்வர்மன் இந்த சமூகத்துக்கு உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா கடந்த வருடம் வந்து முகுந்தன் அப்படின்ற ஒருவர் வந்து இந்த சமூகத்துக்குள்ள பெரும்பகுதியாக பேசுபொருளா பேசப்படுறாரு பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள. யார் அந்த முகுந்தன் அப்படின்னா காந்திமதி அவர்களுடைய மகன் தான். புரியுதுங்களா? இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, காந்திமதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அப்பா கிட்ட போய் கேட்கறாங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் உங்க பிள்ளைக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பதவியும் கொடுப்பீங்களா, உங்க புள்ள மட்டும் கிடையாது, உங்களுடைய மருமகளும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துக்கிட்டு கட்சிக்குள்ள மிக பெருசா வளர்ந்துட்டு இருக்கிறாங்க, அப்ப நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்ற ஒரு கேள்வியை காந்திமதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல வைக்கிறாங்க. அப்படி வைக்கப்படும் பொழுது இதானம்மா உன் பிரச்சனை, கவலைப்படாத, என் பேரனை வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவரை நான் மாத்துறேன், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா சம்மதிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி கொடுக்குறாரு. யாரு? நம்மளுடைய ஐயா. அந்த உறுதிமொழி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டு இந்த விஷயத்தை பத்தி இவங்க இவங்க தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்களே ஒழிய இதை வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்ட அன்புமணி அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படலை, சொல்லப்படலை. அதற்கு முன்னாடியே வந்து ஜி கே மணி அவர்களுடைய மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவர் கொடுக்கப்பட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொறுப்புல இருந்து விலகின விஷயம்லாம் தெரியும். இதெல்லாம் இந்த டிராமாலாம் முடிஞ்சு போச்சு. அடுத்ததாக காந்திமதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நகர்த்தின மிகப்பெரிய ஒரு காய் என்ன அப்படின்னா தன்னுடைய மகன். அந்த விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து அந்த பொதுக்குழு கூட்டத்துல உடைக்கிறாரு. அதெல்லாம் முடியவே முடியாது, அவன் இளைஞரணி தலைவரெல்லாம் இருக்க முடியாது, அதற்கான தகுதியும் கிடையாது, குடும்பத்துக்குள்ளேயே எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு நரேட்டிவை சொல்றாரு. அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத பெரியவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத காந்திமதி அவர்கள் தான் இந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது ரெண்டா உடைக்கணும் அப்படின்ற பேர் வழியில தன்னுடைய தோழியாக இருக்கும் சுசீலா அவர்களும் அப்புறம் வந்து ஜி கே மணி அவர்களும் அருள் அவர்கள் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிலரை வந்து வச்சுக்கிட்டு இந்த விஷயத்தை மெல்ல மெல்லமாக காய் நகர்த்தி இந்த கட்சியை ரெண்டா வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கிறாங்க. உடைச்சு வந்து பார்த்தீங்கன்னா துண்டாடி இன்னைக்கு வந்து செயல் தலைவரா வந்து நிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பலர் நினைச்சிட்டு இருக்கலாம் ஜி கே மணி அருள் தான் அப்படின்னு. அருளும் ஜி கே மணி அவர்களும் சுசீலா அவர்களும் யாருடைய கைப்பாவையாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுறாங்க அப்படின்னா காந்திமதி அவர்களுடைய செயல்பாடு தான். புரியுதுங்களா? இங்க என்னன்னா அவங்க சிரிக்கிறாங்கன்றதுக்காக பலர் வந்து என்னென்ன விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பல வன்னியர்களுக்கு தெரியல. தன்னுடைய மகள் என்ற ஒற்றை காரணத்துக்காக மட்டுமே செயல் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சாதாரண வன்னியர்கள் மூன்று மாசத்துல இவ்வளவு பெரிய பதவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களால அடைய முடியுமா?
இதற்கு முன்னாடி கட்சிக்காக சமூகத்துக்காக காந்திமதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிற ஏதாவது ஒரு நாலு நல்லது நாலு விஷயம் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களால் சொல்ல முடியுமா? இல்லை இந்த மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சோம் அப்படின்னு வந்து காட்ட முடியுமா? ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? மகள் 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 இந்த ஒரு ஒற்றை பதவி தான் இவ்வளோ பெரிய பெரும் பதவியை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. புரியுதுங்களா? இதெல்லாம் வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல வந்து அருள் அவர்களாக இருந்தாலும் சரி, ஜி கே மணி அவர்களாக இருந்தாலும் சரி, இனிமேல் தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் எல்லாருமே பயங்கர உக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவாங்க. அந்த செயல்பாடுகள் எல்லாம் ஐயா அவர்களுக்காகலாம் கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஐயா அவர்கள் நாளை இல்லாம போனாலும் தைலாபுரம் அணி செயல்படும். அதற்கு எல்லா வேலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்கள் செயல்படுத்துவார். புரியுதுங்களா? அதனால தான் இந்த விஷயத்துக்குள்ளேயே மகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா பாசத்துக்குள்ளேயும் அதுக்கப்புறம் வந்து சுசிலா அவர்களுடைய பாசத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த விஷயத்த இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் மீண்டும் மீண்டும் வந்து பல முறை சொல்லியிருக்கிறேன், நாம ஏன் அன்புமணி அவர்களுடைய தரப்புல நிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு மிக முக்கியமான விஷயமே இதுதான். புரியுதுங்களா? இங்க நடந்துட்டு இருக்கிற அரசியல் நாடகம்ன்றது இந்த சமூகத்துக்கு எதிரான வந்து நாடகம். காந்திமதி அவர்களாலேயோ சுசிலா அவர்களாலேயோ நாளை இந்த சமூகத்துக்காக எந்த ஒரு சிறு நன்மை கூட வந்து பார்த்தீங்கன்னா நிகழாது. புரியுதுங்களா? இவங்கெல்லாம் அரசியலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது இந்த சமூகத்துக்கு. அதனால இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் துடைத்து வந்து பார்த்தீங்கன்னா எரிந்துட்டு நாம நிக்க வேண்டிய இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அதே போல மகள் என்ற ஒற்றை விஷயத்துக்காக மட்டும்தான் இவ்வளவு பெரிய பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வன்மையா நான் கண்டிக்கிறேன். புரியுதுங்களா? இத்தனை ஆண்டு காலம் இந்த சமூகத்துக்காக உழைச்சவன் எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்களை இழந்து சுகத்தை இழந்து ராப்பகலா வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக உழைச்சி போஸ்டர் ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடியை பிடிச்சி அங்க கடனை வாங்கி இங்க கடனை வாங்கி இந்த கட்சி வளர்க்கணும் அங்க வளர்க்கணும் இங்க கூட்டம் போடணும் அங்க கூட்டம் போடணும் அப்படின்னு எவ்வளோ வேலைகளை செஞ்சவனுடைய குடும்பத்திலிருந்து குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு இவ்வளவு பெரிய பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மாசத்துல கொடுக்கப்படுமா அப்படின்னு கேட்டா வன்னியர் சமூகத்துக்குள்ள வந்து யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்காது. புரியுதுங்களா? ஆனா தன்னுடைய மகள் என்ற ஒற்றை காரணத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? தைலாபுரம் அப்படின்றது இனிமேல் வன்னியர் சமூகத்துடைய நன்மைக்காக வந்து இயங்கமா அப்படின்னு கேட்டா இனிமேல் இயங்காது. புரியுதுங்களா? இனிமேல் இந்த சமூகத்துக்காக ஏதோ ஒரு இடத்துல நன்மைக்காக இயங்கும் அப்படின்னா அது அன்புமணி அவர்களுடைய தலைமையில இருக்கிற விஷயம்தான். புரியுதுங்களா? அன்புமணி அவர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அதை இல்லைன்னா நான் மறுக்கல. புரியுதுங்களா? அதை தாண்டி அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இங்க தைலாபுரம் சார்ந்த தற்போது இருக்கிற அணி அப்படின்றது வன்னியர் சமூகத்துக்கு எதிரான வேலைகள்ல இருக்கிறாங்க. அதனால வன்னியர்கள் நாம சுய சிந்தனையோட இதை கேள்வியா முன்வைக்கணும். மகளுக்கு எப்படி வந்து பதவி கொடுப்பீங்க அப்படின்ற கேள்வியை இந்த சமூகம் கேட்கணும், கேட்டே தீரணும். புரியுதுங்களா? இத்தனை ஆண்டு காலமாக முட்டாள்களாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஊமை சனங்களாக இருந்துகிட்டே இருந்துரும் அப்படின்னு நம்புற விஷயத்த வன்னியர் சமூகம் உடைத்து வந்து பார்த்தீங்கன்னா எரியணும். இதை கேள்வியாக முன்வைக்கணும் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் Vimal Varmas இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன். நாம இதற்கு முந்தைய வந்து பார்த்தீங்கன்னா பல காணொலிகளில் சொல்லியிருக்கிறோம். காந்திமதி அவர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி கூட தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு பொதுக்குழு பொதுக்குழு உறுப்பினர் விஷயத்துக்குள்ள வந்திருக்காங்க. நாளை அவங்க தான் செயல் தலைவர் அப்படின்னு எப்பொழுது அவங்க எப்போது வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினராக அறிவிக்கப்பட்டாங்களோ அன்றே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன். இன்னைக்கு இது நிகழ்ந்திருக்கு. நான் இன்னைக்கும் சொல்றேன், நாளை ஐயா அவர்கள் இல்லாம போனாலும் தைலாபுரம் அணி செயல்படும். அதற்கு தலைவராக காந்திமதி அவர்கள் இருப்பாங்க. புரியுதுங்களா? இதை வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.